அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் வந்து சின்னார் செக் போஸ்ட், உடுமலை இல்லை உடுமலையிலேருந்து மூணார் போகிற ரோட்டில் சின்னார் செக் போஸ்ட். இந்த இடத்துல இறங்கி நம்ம உடுமலையிலேருந்து வந்தோம்னா 26 ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. இதுதான் சின்னார் செக் போஸ்ட். இந்த இடத்துல இறங்குனோம்னா ஆனைமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல இருந்து செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாளைக்கு தான் அனுமதி கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு. இங்கேருந்து வேன் இருக்குது, 407. அந்த வேனில் தான் ஒரு வேனுக்கு 20 பேர், ஒரு ஆளுக்கு 40 ரூபா. சாயந்தரம் 3:30 வரைக்கும் அனுமதி இருக்குது, அதுக்கு மேலே அனுமதி இல்லை. அதான் பாருங்கள், Chinnar check post, Udumalai Munnar road. தண்ணி ஆற்றுல தண்ணி அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. பிரிட்ஜு இந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கம், பாலத்துக்கு இந்த பக்கம் தண்ணி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வாரத்தில் செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாள் தான் அனுமதி இருக்குது. இங்கே புலிகள், யானைகள் அதிகமாக நடமாடுறதுனால இதுக்கு மேலே நம்ம கார்லேயோ பைக்லேயோ கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போக முடியாது. ஃபாரஸ்ட்டு அனுமதியோடு இங்கே வேன் 407 வேன்லாம் நிற்கிது. ஒரு ஆளுக்கு 20 ரூபா, 40 ரூபா, ஒரு வேனுக்கு 20 பேர். அதனால் நீங்கள் உடுமலையிலேருந்து வந்தீங்கன்னா இங்கே சின்னார் செக் போஸ்ட்டில் இறங்கிக்கங்க. அந்த 3 நாள் தான் வாரத்தில். ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. அவசியம் கட்டளை மாரியம்மன் அங்கே போய் நம்ம மாரியம்மன் கிட்ட நம்ம வேண்டுதலை கட்டளை இட்டுட்டு வரணும். அதனால் கட்டாயம் வந்து கட்டளை மாரியம்மனோட தரிசனத்தை உங்கள் வேண்டுதலை வச்சு நிறைவேற்றுறதுக்கு வேண்டிக்கங்க. அதான் டீ கடை, இங்கே டீ கடை இருக்குது, ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸ் இருக்குது, இங்கே கொஞ்சம் கடைகள்லாம் இருக்குது, வேன்லாம் நிற்கிது. நான் காலையில் 6 மணிக்கு 6:30க்கே வந்துட்டதுனால 8 மணிக்கு தான், 8:30க்கு தான் வேனு கிளம்பும் போல் இருக்குது. அதனால் அப்படியே இந்த சின்னார் செக் போஸ்ட்டை உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன்.
இப்போ காலையில் சூரிய உதயம், அருமையான இளம் வெயில். அது அப்படியே மூணார் போகுது, மேலே மலையில் மூணார் ரோடு. அந்த பக்கம் பாருங்கள், வேன்லாம் நிற்கிது. எல்லாம் கடைகள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸு எல்லாம் இருக்குது. ஆனைமலை புலிகள் காப்பகம். நீங்கள் கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு வரணும்னா உடுமலையிலேருந்து மூணாறு போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா சின்னார் செக் போஸ்ட்டில் இங்கே இறங்கி இங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். உடுமலை மூணார் ரோட்டில் சின்னார் செக் போஸ்ட்லேருந்து பிக்கப் வேனில் கூப்பிட்டுட்டு போகிறாங்க கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு. ஒரு ஆளுக்கு 40 ரூபா, ஒரு வேனுக்கு 20 பேர். அடர்ந்த ஆனைமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு பிக்கப் வேனில் போய்கிட்டு இருக்கோம். அந்த சின்னார் செக் போஸ்ட்லேருந்து கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு போகிற பாதை, வனப்பகுதி.
அந்த காயை புடிங்கிட்டு வந்து மழையை அங்க விற்கிறாங்க.
அந்த மேகந்தால அது மறைக்குது. அதெல்லாம் மேகம் மேகம் மறைக்குது.
மழை காட்டுக்கு வந்தா டவர்
மேகங்கள் போகிறது.
ஏய், அது கூட ஏரியால இருக்கும்.
இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு சொன்னால் கட்டளை மாரியம்மன் கோவில். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் உடுமலையிலேருந்து மூணார் போகிற ரோட்டில். நீங்கள் காரு பைக்கில் வந்திருந்தீங்கன்னா சின்னார் செக் போஸ்ட்லேயே வண்டியை நிறுத்திடணும். கோவிலுக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை. இங்கே யானைகள் புலிகள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிறதுனால அலவுடு இல்லை. சின்னார் செக் போஸ்ட்லேருந்து பிக்கப் வேன் நிறைய இருக்குது. ஒரு ஆளுக்கு 40 ரூபா, ஒரு வேனுக்கு 20 பேர் கொண்டு வந்து இங்கே கட்டளை மாரியம்மன் கோவிலில் இறக்கி விட்டுருவாங்க. இங்க பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. கோவில் அருகிலேயே தண்ணி ஆற்றுல நிறைய போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே கடைகள்லாம் நிறைய இருக்குது. அபிஷேகம், தேங்காய், வாழைப்பழம், கலாக்காய், அனைத்து பழங்களும், எலுமிச்சம்பழம், அபிஷேக பொருள்கள், இட்லி, தோசை, பூரி, சாப்பாடு வேணுன்றது கிடைக்கும். பாருங்க, கோவிலை ஒட்டி ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. பாருங்க, இது பூராமே கடைகள் தான் ஆற்றை ஒட்டி. இதுக்கு பேர் என்னப்பா? கலாக்காயா? இதுதான் கலாக்காய். நம்ம கிராமத்தில் பார்த்தது இங்கே விற்கிறாங்க. நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், இது போல் நிறைய கடைகள் இன்னும் ஓப்பன் ஆகலை. 7-8 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய இருக்குது. சாப்பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஃபன் கடை, இட்லி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இட்லி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படியே குளிச்சுட்டு ஆற்றுல குளிச்சுட்டு இங்கேயே டிஃபன் வடை வேணுங்கிறது கிடைக்கும். நல்லா சாப்பிட்டு அபிஷேக பொருள்களை வாங்கிட்டு நம்ம அப்படியே அந்த மேட்டில் வந்து கட்டளை மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே போய் நம்முடைய வேண்டுதலை கட்டளையாக மாரியம்மனுக்கு சொல்லிட்டு வரணும், நிறைவேற்ற சொல்லி. வாங்க கோயிலுக்கு பக்கத்தில் போவோம். நிறைய பாறைகள் படுக்கை வசமாக இருக்குது. அப்படியே குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு அப்படியே பக்கத்தில் பாறை பாருங்க. அடர்ந்த வனப்பகுதிக்கு உள்ளே வந்துட்டோம். இதுதான் கோவில். எல்லாம் அருவாள், ஈட்டி, வேல், மணி எல்லாம் சொருகி வச்சுருக்குறாங்க. எல்லா வேல் கம்புலையும் எலுமிச்சம்பழம் சொருகப்பட்டிருக்கு.
உங்களை பார்க்கறான். வேலை பூசை கொசு காட்டுறது விளக்கு போடுறது அப்படின்னாரு. ஒன்றும் காணும். அதான் 7 குட்டிங்க தட்டோடு கடா குட்டிங்க. ஒரு அம்மா மல்லிகைப்பூ கொடுத்த எனக்கு வேண்டாம், எனக்கு அதெல்லாம் வைக்கிறேன், நீ ஆத்தாவோட தானே இருக்கிற அப்படின்னாங்க. வேண்டான்னு அவங்களுக்கே கொடுத்துட்டேன். எப்படின்னு பாருங்க. நிஜமா நான் சத்தியமா. வர்றப்பா. ஆமா போங்க. பாட்டா கையில் எடுத்தா மாறாப்பு சேலை எடுக்க முடியுமான்னு டால்டா அப்படியே ஒட்டிக்குது பாட்டா. நானே அமைச்சு பாருங்க, கண்ணாடி பாருங்க. ஓ, இது என்ன பாட்டா இப்படி இருக்குது? மாடு இடி விட்டுருச்சா? இங்க பாருங்க, யாராச்சும் விழுந்துட்டா
பாருங்க, உள்ள மாரியம்மன்,
என்ன பாட்டா பண்றது?
நாகர் சிலைகள்
இருங்க பாட்டா,
எல்லாம் இருக்குது.
இருங்க.
வந்தீங்கன்னா அவசியம் மாரியம்மனுக்கு உங்களை வேண்டுதலை கட்டளையாக சொல்லிட்டு போங்க.
நான் ஒன்றும் சொல்லல. வந்துட்டாங்களாமா பொம்பளைங்க தான் இருக்கிறாங்க பாருங்க. வடக்கு என்னமோ அது இது. ஆமாப்பா,
ஏகப்பட்ட சூலாயுதங்கள், வேல், சூலாயுதம் நிறைய இருக்குது. எலுமிச்சம்பழம் அதிகமாக செருகப்பட்டிருக்கு.
நீங்க வாங்கி கொடுத்தது அன்னைக்கு அங்கே போனா கியூ லைன் அங்கே கடையில் எல்லா கடையிலையும் தான். ரெண்டு இடம் ஓடி போன கியூ வந்து பாருங்க.
கருப்பன், காவல் தெய்வம் கருப்பு.
இருக்குது பொண்ணியும் கூட சொல்லிட்டு அங்கே வா இங்கே வா, எனக்கு வேண்டாம் பொண்ணியும் பேசாம கோயிலுக்கு போயிடுறேன். விபூதி தண்ணி போனாங்க. அந்த விபூதி என்ன
அவசியம் வந்துட்டு போங்க. அடர்ந்த வனப்பகுதி, இயற்கை எழில் சூழ்ந்த இடம். கோயிலுக்கு பக்கத்திலே அருமையான நீரோடை, தண்ணி நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. கட்டாயம் வந்துட்டு போங்க. மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தொரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.